கஷ்டப்பட்டுக்கிட்டு ரொம்ப சிரமத்தில் தான் இருக்காங்க. அடிமைகள் தீங்கிறதுக்கு கொத்த அவங்கங்களாம் என் இஷ்டத்துக்கு பூமரை கிளப்பி விட்டு இருக்கிறானுவ ஃபேக் நியூஸாக. kafala system மாறிடுச்சு, இந்தியர்களுக்கு மகிழ்ச்சி. எங்கட அறிவு இதில் இங்கே தான் நான் இங்கே தான் இருக்கிறேன், சவுதி நாட்டில் தான் இருக்கிறேன். பூமரை கலப்பாதீங்க. எவ்வளோ இங்கே உள்ள ஒரு நியூஸ் வரல, எல்லாம் இந்தியாவிலேருந்து தான் நியூஸ் வருது. எல்லாம் கொத்தடிமையாக கஷ்டப்பட்டுக்கிட்டு காலத்துக்கும் சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது, அழிஞ்சிக்கிட்டு. யூரியன் போகணுன்னா கூட அவனுள்ள கட்டுப்பாட்டில் தான் கேட்டுட்டு போகணும். அதே மாதிரி தான் இருக்குது. ஒன்றும் மாறம் இல்லை, ஒன்றும் பேண்டம் பண்ணல. kafala system ஒன்றும் பேண்டும் பண்ணல, ஒன்றும் வந்து தகர்த்தம் இல்லை. அதாவது பட்டது வந்து இந்த வந்து எலிஜிபிள் இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க வந்து சொந்தமாக விசாரிச்சுட்டு போகலாம், ஊருக்கு போகலாம், வரலாம். முதலாளி தயவு இல்லாமல் அவங்க வந்து இந்த எலிஜிபிலிட்டி, அதுக்குன்னு எலிஜிபிலிட்டி உள்ள ஆளுவ. சும்மா ஹெல்ப்பரு, லோப்பர், லேபரு, தயவு ஒர்க்கர்ஸுக்கெல்லாம் வந்து வீட்டு பணி பெண்ணுக்கெல்லாம் வந்து ஒன்றும் மாறலாம், புரியுதுங்களா? சும்மா வியூஸ் வரணும்னு பொய்யான நியூஸை பரப்பிக்கிட்டு இருக்காதுங்க.
இங்கே இருக்கிறவங்க வந்து கல்ஃபில் இருக்கிறவங்களுக்கு அந்த நியூஸும் வரல. பட்டத்து இளவரசு சொன்னார், அதை சொன்னார். இங்கே உள்ள செய்திகளெல்லாம் எங்களுக்கு தெரியுன்னு. நீங்கள் இங்கே இக்காமாவில் உள்ள ஹோல்டருக்கெல்லாம் கிடையாது. ரெசிடென்சி ப்ரீமியர் ரெசிடென்சி உள்ள ஆளுவா வந்து அவங்க வந்து வந்து எலிஜிபிலிட்டி உள்ள ஆளுவ உங்களுக்கு தான் தெரியும், அவங்களுக்கு இருக்குது. புரியுதுங்களா? புரியாமல் வந்து எதுவுமே பேசிக்கிட்டு நிற்காதீங்க, புரிஞ்சு பேசுங்க. எங்களுக்கு இருந்துச்சுன்னாக்க நாங்கள் சொல்ல போகிறோம், நாங்களே நியூஸை சொல்லுவோம். கத்தாரில் வந்து கொத்தடிமையாக வந்தாங்க, ஃபுட்பால் கிரவுண்டு உலக நாடை திரும்பி பார்த்துச்சு. உலக நாடே எல்லா நாடும் இருந்த விஷயந்தான். அரபுக நாட்டில் வந்து கொத்தடிமையாகத்தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து தகர்த்தாக்கா உலக மக்கள் அனைவருக்கும் இங்கே வேலை செய்கிறவங்களுக்கு, இதுக்கு மேலே வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லது தான். இங்கே வந்து அதே மாதிரி முதல்ல இதோட கடுமையாக இருந்துச்சு. இப்போ வந்து வீட்டில் உள்ளவன் டிரைவர்லாம் அவங்கவுங்க சொந்தமாக அவங்க கையில் வச்சுக்க, என் கையில் இருக்குது பாஸ்போர்ட்டெல்லாம். இப்போ அவனெல்லாம் கேட்கவும் இல்லை, பிடிங்கி அவனை வச்சுக்கிட்டாக்கா அவனுக்கு ஐயாயிரம் ரியால் அபராதம். இப்போ வந்து ஹெல்ப்பர் ஒர்க்கர்ஸு டிரைவர் அவங்க கையில் தான் இருக்கணும் பாஸ்போர்ட்டெல்லாம். ஒவ்வொரு வீட்லேயும் பணிப்பெண்ணவர்களுக்கு வந்து கொடுமைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அவங்க வந்து வருஷங்கணக்கில் ஊருக்கு போகாமல் இருந்துக்கிட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ராவும் பகலாம் வந்து ஒழுங்கான முறையில் தூக்கம் இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு ரொம்ப சிரமத்தில் தான் இருக்காங்க. அடிமைகள் தீங்கிறதுக்கு கொத்த அவங்களுக்கு ஃப்ரீடம் கிடைச்சா நல்லது தான். ஃப்ரீடம் கிடைக்கணும்ல. ஒன்றும் சரியான நியூஸு தெரியல, வரல. வந்தாக்கா நீங்கள் வந்து சொல்லுங்கள். சம்பளம் பாக்கி சம்பளம் கொடுக்காம வைப்பானுவோ, சம்பளம் கஷ்டமாக இருக்கும், பாதிக்கப்பட்டு அவஸ்தைப்பட்டு கிடக்குறாங்க.
ஒன்றா ஒரு ஒரு ஆபத்துக்கு வந்து பெத்த பொண்டாட்டி புள்ளவோ பெத்த வயசானவங்க குடும்பத்தில் நல்லது கெட்டதுக்கு ஆபத்துக்கு லீவு வாங்கிட்டு போக முடியாது. அப்படியே லீவு இருந்தாலும் அவன் அவன் என் வீட்டு கஃபீல் மொதல் எங்கேயாச்சும் போயிருந்தான், அவன் வந்த பிறகு அவன் வந்து சப்போர்ட்டில் நான் போகணும். அவன் ஆன்லைனில் புக் பண்ணான்னா வந்து இங்கே வந்து பார்ப்பான். சந்தேக பேர் வழி அதிகம் இங்கே உள்ளவனுவ பார்த்து தான் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்து அனுப்புவானுவ. பல பிரச்சனைகள் இருக்குது. டவுட்டு கிளியர் பண்ணிக்கிட்டு நியூஸ் போடுங்க. பொய்யான நியூஸை பரப்பாதீர்கள். பொய் பேசி பொய் பேசி வியூஸ் வாங்கினேன்ட்டு ஒன்று வந்து அமலுக்கே வரல. ஒரு மீட்டிங்கை போட்டு பேசியிருந்தாலும் வந்து அது வந்து ஒரு மாதம் ரெண்டு மூணு மாதம் அமலுக்கு வரல. அவங்க வந்து உண்மையான சவுதி தரப்புல எந்த நியூஸும் வரல. இந்தியாவில் உள்ள அந்த வந்து கேப் மாதிரி ஒருத்தன் இந்த மாதிரி அனுப்பிக்கிட்டு இருக்காங்க.